அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக இணைந்து கொள்கின்றார் தக்கோலத்திலிருந்து ஆசிரியர், பட்டிமன்ற பேச்சாளர், விமர்சகர், கவிஞர் ஜலநாதன் ஐயா அவர்கள் இன்றைய தினம் குடியரசு தினம் பற்றி பேச வருகின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கத்தையும் குடியரசு தின வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். குடியரசு தினம் எனும் தலைப்பில் சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. குடியரசு தினம். இந்தியா குடியரசு நாளாக 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதி உருவெடுத்தது. சுதந்திர தினத்திற்கும் குடியரசு தினத்திற்கும் வேற்றுமை உண்டு. சுதந்திர தினம் என்பது வெள்ளையர் ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டு நம் நாடு சுதந்திரம் பெற்று சுதந்திரமாக சுவாசித்த நாள். வெள்ளையர்கள் இந்தியாவை விட்டு வெளியேறிய நாளை நாம் சுதந்திர நாளாக 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் நாளை கொண்டாடுகின்றோம். குடியரசு தினம் என்பது நம்மை நாம் ஆள்வதற்காக அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கி அதை அரங்கேற்றிய நாள்தான் 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் நாள் குடியரசு தினமாக கொண்டாடி கொண்டு வருகின்றோம். வெள்ளையர்கள் ஆட்சி காலத்தில் 1946ஆம் ஆண்டு இந்தியர்கள் தங்களை தாங்களே ஆண்டு கொள்வதற்காக இந்திய அரசியலமைப்பு சட்டம் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தலைமையிலும் சட்ட வரவுக்குழு தலைவராக டாக்டர் அம்பேத்கர் தேர்வு செய்யப்பட்டனர். இக்குழுவில் மேலும் சில சட்ட வல்லுநர்கள் உள்பட பலரும் ஆய்ந்து தேர்ந்து பல உலக அரசியல் அமைப்பு சட்டங்கள் உள்பட ஆய்ந்து முழுமையான அரசியல் அமைப்பு சட்டம் 1949ஆம் ஆண்டு நவம்பர் 26இல் உருவாக்கப்பட்டது. அப்படி உருவாக்கப்பட்ட அந்த சட்ட அமைப்பு 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் நாள் அமலுக்கு கொண்டு வரப்பட்டு பரிபூர்ண குடியரசு நாடாக நம் இந்திய நாடு திகழ்கிறது. பரிபூரண குடியரசு பெற்ற இந்திய நாட்டில் மதம், மொழி போன்ற இன்ன பிறவற்றால் வேறுபட்டு இருந்தாலும் வேற்றுமையில் ஒற்றுமையோடு இந்திய நாடு திகழ்கிறது. இந்தியா பல இன கண்காட்சி கொண்ட நாடு என்றும் கூறுவர். இந்தியர் என்று சொல்வதில் எல்லோரும் சிந்தை ஒன்றி திகழ்ந்து வாழ்ந்து வருகின்றோம். இந்தியா.
துள்ளுதே, வந்தனை செய்யுதே, வாயுர வாழ்த்துதே. இந்தியா சொல்லும்போதே இதயமே துள்ளுதே. எத்தனை மதங்கள், எத்தனை இனங்கள், எத்தனை மொழிகள், எத்தனை விதங்கள், எத்தனை எத்தனை இருந்தால்தான் என்ன? இந்தியா சொல்லும்போதே இதயமே துள்ளுதே. அன்பின் மனங்கள், அகிம்சையின் குணங்கள், பண்பின் பதிவுகள், பணிவில் உயர்வுகள், பரிவுகள் பரிவுகள், பாசந்தான் என்ன? இந்தியா சொல்லும்போதே இதயமே துள்ளுதே. தாய்மையின் பிறப்பிடம், வாய்மையில் சிறப்பிடம், தூய்மையின் உறைவிடம், நேர்மையில் நிறைகுடம், நினைந்திட நினைந்திட இந்தியா சொல்லும்போதே இதயமே துள்ளுதே. உறவுகள் உயர்ந்திடும், ஒற்றுமை ஓங்கிடும், திறமைகள் திகழ்ந்திடும், நிறைவுகள் நிறைந்திடும், நெற்றியின் திலகமாய் நிலமதில் ஒளிந்திடும். இந்தியா சொல்லும்போதே இதயமே துள்ளுதே, வந்தனை செய்யுதே, வாயுர வாழ்த்துதே. வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், சிறப்பாக இன்றைய தினம் குடியரசு தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்திய மக்கள் அனைவருக்கும், புலம்பெயர்ந்து வாழுகின்ற இந்திய குடிமக்களுக்கும், சுதந்திரத்தை நாடும் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய குடியரசு தினத்தை முன்னிட்டு சிறப்பாக தன்னுடைய பதிவை தந்திருக்கின்றார் தக்கோலத்திலிருந்து ஆசிரியர், பட்டிமன்ற பேச்சாளர் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா.
தக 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 தகவென்றாடோமோ சிவசக்தி சக்தி சக்தி என்று பாடோமோ. தக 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 தகவென்றாடோமோ சிவசக்தி சக்தி சக்தி என்று பாடோமோ. தக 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 தகவென்றாடோமோ சிவசக்தி சக்தி சக்தி என்று பாடோமோ. தக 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 தகவென்றாடோமோ சிவசக்தி சக்தி சக்தி என்று பாடோமோ.